ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி.
வசிப்பவரை போற்றி. ஓம் பக்தர்களின் இதய ஆலயத்தில் வசி ஓம் காலனுக்கு காலனாய் திகழ்பவரை போற்றி. ஓம் காலனின் ஆணவத்தை அடக்குபவரை போற்றி. ஓம் மரணத்தை வென்ற சிவவடிவானவரை போற்றி. ஓம் அனைத்திற்கும் ஆதார சக்தியாய் திகழ்பவரை போற்றி. ஓம் பக்தரை காப்பதில் சமத்தரை போற்றி. ஓம் பக்தர்களுக்கு பக்தர்களை காக்கும் சபதம் கொண்ட ஓம் அறிவு வெற்றியை தரும் விநாயக வடிவானவரை போற்றி. ஓம் நல்ல புத்திரன் நண்பன் மனைவி உறவு ஓம் அன்பானவரை போற்றி. ஓம் மகிழ்ச்சியை தருபவரை போற்றி. ஓம் ஆத்மாவாய் விளங்குபவரை போற்றி. ஓம் எப்போதும் ஆத்மாவில் நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் எப்போதும் ஆனந்தமாய் திகழ்பவரை போற்றி. ஓம் எப்போதும் ஆனந்தத்தை தருபவரை போற்றி. ஓம் பரமேஸ்வரரை போற்றி. ஓம் பரபிரம்மமாய் விளங்குபவரை போற்றி. ஓம் பரமாத்மாவாய் விளங்குபவரை போற்றி. ஓம் ஞான வடிவானவரை போற்றி. ஓம் உலகின் தந்தையாக விளங்குபவரை போற்றி. ஓம் பக்தர்கள் தாய் தந்தை பாட்டனாய் விளங்குபவரை போற்றி. ஓம் பக்தர்களின் பயங்களை போக்குபவரை போற்றி. ஓம் பக்தர்களின் அன்புக்கு அடிமையானவரை போற்றி. ஓம் பக்தர்களுக்கு துன்ப வேளையில் அனுகிரகம் செய்பவரை போற்றி. ஓம் ஞானத்தின் மீதான வைராகியத்தை தருபவரை போற்றி. ஓம் பக்தர்களிடம் அன்பு காட்டுபவரை போற்றி. ஓம் பக்தர்களின் சந்தேகமான இதயத்தில் உள்ள பாவ செயல்கள் புலன்கள் மீதான ஆசைகளை அழிப்பவரை போற்றி. ஓம் பக்தர்களின் இதயத்தில் பேதங்களை அழிப்பவரை போற்றி. ஓம் ஊழ்வினை அழிப்பவரை போற்றி. ஓம் எப்போதும் தூய்மை சாத்விகம் கொண்டவரை போற்றி. ஓம் ஓம் குணங்களுக்கு அப்பாற்பட்ட உத்தம குணம் கொண்டவரை போற்றி. ஓம் ஓம் எல்லையில்லாத மங்கள குணங்களை கொண்டவரை போற்றி. ஓம் எல்லையற்ற பராக்கிரமம் கொண்டவரை போற்றி. ஓம் எப்போதும் வெற்றியை உடையவரை போற்றி. ஓம் தீய எண்ணம் தீய பார்வைகளை நீக்குபவரை போற்றி. ஓம் எதிரிகளால் வெல்ல முடியாதவரை போற்றி. ஓம் மூன்று உலகங்களுக்கும் தடையின்றி சென்று வரும் ஆற்றல் கொண்டவரை போற்றி. ஓம் எதையை சாதிக்கும் ஆற்றல் கொண்டவரை போற்றி. ஓம் அனைத்து சக்தி கொண்ட வடிவானவரை போற்றி. ஓம் அழகிய திருவுருவம் கொண்டவரை போற்றி. ஓம் அழகிய கண்களை உடையவரை போற்றி. ஓம் உலகில் பல உருவங்களில் வலம் வருபவரை போற்றி. ஓம் அருவ வடிவாய் திகழ்பவரை போற்றி. ஓம் சிந்தைக்கு எட்டாதவரை போற்றி. ஓம் நுண்வடிவானவரை போற்றி. ஓம் அனைத்திலும் உள்ளும் உறைந்திருப்பவரை போற்றி. ஓம் மனதிற்கும் வாக்கிற்கும் அப்பாற்பட்டவரை போற்றி.
ஓம் அன்பின் வடிவானவரை போற்றி. ஓம் நல்லவர்க்கு எளிய தரிசனமும் தீயர்க்கு அரிய தரிசனமாய் தரிசனமும் விளங்குபவரை போற்றி. ஓம் உதவியற்றவருக்கு உதவி செய்பவரை போற்றி. ஓம் ஆதரவற்றவருக்கும் துன்புறுவோருக்கும் உறவாக விளங்குபவரை போற்றி. ஓம் அனைவரின் பாரத்தை சுமப்பவரை போற்றி. ஓம் கர்மங்கள் புரியாத போல இருந்தாலும் பக்தர்களுக்காக பல நன்மைகளை செய்பவரை போற்றி. ஓம் நன்மை அளிக்கும் நாமம் கீர்த்தனை பெற்றவரை போற்றி. ஓம் ஓம் புண்ணிய தீர்த்த வடிவானவரை போற்றி. ஓம் வாசுதேவரின் அவதாரமே போற்றி. ஓம் எப்போதும் கதியென அடைய தகுந்தவரை போற்றி. ஓம் எப்போதும் நல்லவர்களால் பாராயணம் செய்யப்படுபவரை போற்றி. ஓம் உலகின் தலைவரை போற்றி. ஓம் ஒளிபுரிந்த வடிவானவரை போற்றி. ஓம் அமுதத்தை போன்றவரை போற்றி. ஓம் சூரியனை போல ஒளிர்பவரை போற்றி. ஓம் பிரம்மச்சரிய விரதத்தில் நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் சத்தியத்திலும் தர்மத்திலும் நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் சித்திகளின் ஈஸ்வரராய் விளங்குபவரை போற்றி. ஓம் நினைத்து நினைத்ததை நிறைவேற்றுபவரை போற்றி. ஓம் யோகத்தின் ஈஸ்வரரை போற்றி. ஓம் அனைத்து நற்குணங்களும் மகிமை பெற்றவரை போற்றி. ஓம் பக்தர்கள் மீது பேரன்பு கொண்டவரை போற்றி. ஓம் சிறந்த புருஷராய் திகழ்பவரை போற்றி. ஓம் புருஷ உத்தமரை போற்றி. ஓம் உண்மை தத்துவம் போதிப்பவரை போற்றி. ஓம் காம முதலாய குரோதம் மோகம் லோபம் மதம் ஆச்சரியம் அஞ்சானுகளை அழிப்பவரை போற்றி. ஓம் தட்சிணாமூர்த்தி வடிவாக திகழ்பவரை போற்றி. ஓம் மதங்களை சம ஓம் அனைத்து மதங்களை சமமாக கருதுபவரை போற்றி. ஓம் வேதமற்ற பிரமானந்தத்தை தருபவரை போற்றி. ஓம் வெங்கடேச அவதார வெங்கடேச அவதாரமான தன் குரு வேங்குசாமியின் வடிவாகவும் திகழ்பவரை போற்றி. ஓம் ஓம் யோகத்தின் மூலம் அற்புதமானந்த உலகத்தில் நிலை பெற்று நிலை பெற்றிருப்பவரை போற்றி. ஓம் தன்னை நாடியவருக்கு துன்பங்களை நீக்குபவரை போற்றி. ஓம் உலகின் வாழ்வின் அனைத்து துன்பங்களை அழிப்பவரை போற்றி. ஓம் அனைத்து திசைகளும் திருமுகம் காட்டி அனைத்தும் அறிந்தவரை போற்றி. ஓம் அனைத்து உயிர்களின் உள்ளிலும் புறத்திலும் உறைந்திருப்பவரை போற்றி. ஓம் அனைத்து நன்மைகளை அளிப்பவரை போற்றி. ஓம் அனைத்து விருப்பங்களை நிறைவேற்றுபவரை போற்றி. ஓம் அனைத்து மத நல்லிணக்கமாய் சிறந்த மார்க்கத்தை நிறுவுவரை போற்றி. ஓம் அனைவருக்கும் சிறந்த மெய்குருவாய் விளங்கும் சாய்நாதரை திருவடி போற்றி போற்றி.
இன்பமும் வாழ்வில் திளங்க தேவையெல்லாம் அடைய சாயிநாதா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாயன்றியமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல சாய்நாதா வரமருள்வாய், சாய்நாதா வரமருள்வாய். கரம் கோவி போவினி காலை விடோமையா, கரம் கோவி போவினி காலை விடோமையா, கருணையுடன் காப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாய்.
காசில் என்றும் வேற்றுமை போக கருத்தில் அன்பருவாய் சாய்நாத கருத்தில் அன்பருவாய். சேயுடன் வாழ காட்டையா காட்சி, சேயுடன் வாழ காட்டையா காட்சி, ஐயா உன் அடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. நமஸ்காரம் இருவிழி கருத்தில் ஞான நல்லொளி தீபம் வைத்து சாயிநாத நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம், நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம், ஞானத்தில் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. ஓம் சிவ சண்முகநாத ஓம் ஸ்ரீ குணாதீதா கிருஷ்ணா ஓம் ஸ்ரீ குணாதீதா ஓம் ஸ்ரீராம மகாதேவ சம்போ ஓம் ஸ்ரீராம மகாதேவ சம்போ ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி.
ஸ்ரீ சாய் பகவானுக்கு பஞ்சதீபம் சமர்ப்பயாமி. ஓம் சாய்நாதாய நமஹ. ஓம் சாய்நாதரே போற்றி. நமஹ. ஓம் சாய்நாதாய நமஹ. ஓம் ஜெகத்குருவே நமோ நமஹ. ஓம் ஆத்மகுருவே நமோ நமஹ. ஓம் சத்குருவே நமோ நமஹ. சத்குரு சச்சிதானந்த சத்குரு சாய்நாதருக்கு நலவித பிரமண பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. அன்பர்களின் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. நைவேத்தியங்கள் சமர்ப்பயாமி. நானாவித பிரமண புஷ்பாணி சமர்ப்பயாமி. சமர்ப்பயாமி. இனிப்பு நைவேத்தியங்கள் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் சாய்நாதாய நமஹ. காணல் தெளிவே குருவின் திருநாமம் செப்பல், தெளிவே குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவே குரு சித்தி தந்தானே. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிர் எவர் ஒருவர் அடிக்கடி நினைத்தாலும் நினைப்போர் தம்மை உடலிலும் உயிரிலும் மாற்றம் காணும். இது இயல்பூக நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்தொழுகினாலும் குரு உயர்வு தப்பாது நினைப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். ஓம் சாய்நாதாய நமக. ஓம் சாய் பகவானுக்கு அன்பர்களின் நெய் தீபம் சமர்ப்பியாமி. ஓம் சாய்நாதாய நமக.
ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி.